All in all tamilan வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டோட அரசியல் களம் பற்றியும் தளபதி விஜய் அவர்களோட அரசியல் முன்னெடுப்பை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே தமிழ்நாட்டோட அரசியலில் திரைப்பின்பலம் இருந்தால் அரசியலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பின்பம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முன் உதாரணத்துக்கு MGR எடுத்துக்கலாம், ரஜினி எடுத்துக்கலாம், விஜயகாந்தை எடுத்துக்கலாம். இப்படி பல பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க. இந்த நடிகர்லேயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது யாருன்னு பார்த்தா புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தான். புரட்சித் தலைவர் MGR ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமாக பெரிய வெற்றி அடைஞ்சிடல. அவர் திரைப்பின்புலமே இருந்தாலும் படம் நடிக்கும்போதே தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக்கிட்டார். அண்ணாவோட கொள்கையை உள்வாங்கின MGR வந்து முதன் முதலாக திமுக கட்சியில் தான் இணைஞ்சாப்புல. 1957 சுதந்திர இந்தியா பொதுத் தேர்தல் நடக்கும்போது எம்ஜிஆரும் பிரச்சாரத்துக்கு போனாங்க. அந்த அரசியல் முன்னெடுப்புனால அறிஞர் அண்ணா வந்து 1962 திமுகவோட சட்டமன்ற மேலவை உறுப்பினராக எம்ஜிஆரை நியமித்தார். ஒரு பக்கம் திரை வாழ்க்கை, ஒரு பக்கம் திரைத்துறை, இன்னொரு பக்கம் அரசியல் வாழ்க்கை, இந்த இப்படி ரெண்டு பாதையும் அவருக்கு நல்ல வெற்றியை கொடுத்துச்சு. திமுகவும் காங்கிரஸும் எதிரும் புதிருமா இருக்கும்போதே காமராஜர் பிறந்த நாளுக்கு விழாவில் கலந்துக்கிட்ட MGR வந்து அப்போவே அண்ணா எனது வழிகாட்டி, காமராஜரே என் தலைவர் அப்படின்னு ஒரு கூட்டத்திலலாம் பேசியிருந்தார். இதை பார்த்துட்டு நிறையா உட்கட்சி ப்ராப்ளம்லாம் வந்துச்சு அப்போ இருந்த திமுக கட்சியில். ஏன்னா ஒரு கட்சியை சேர்ந்தவங்க மற்ற கட்சி இன்னொரு கட்சியில் போய் பேசுகிறா இருந்தால் அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. இன்னொரு தலைவரை போய் புகழ்ந்து பேசும்போது ஒரு எளிதான விஷயம் இல்லைல்ல. ஆனாலும் அப்போ இருந்த தலைவர் அறிஞர் அண்ணா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அமைதி காத்தார். ஏன்னா எம்ஜிஆரை வந்து புறக்கணிச்சா இதில் நமக்கும் அரசியல் வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால. அண்ணாவோட மறைவுக்கு பின்னாடி 1971 தமிழ்நாடு பொதுத் தேர்தல் நடந்துச்சு. அப்போது திமுக ஆட்சி அமைச்சராங்க. அப்போ தான் கலைஞர் முதலமைச்சர் ஆனார். திமுக கட்சியில் இருந்த முக்கியமான திமுக நிர்வாகிகள்கிட்ட சொத்து கணக்கு கேட்டதுனால உட்கட்சி ப்ராப்ளம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆரும் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அண்ணா திராவிட கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததுக்கப்புறம் 1973 திண்டுக்கல்லில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் 1977 அசம்பிளி எலெக்ஷன் நடந்துச்சு. அதுலேயும் அதிமுக மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் தான் MGR முதலமைச்சர் ஆனார். அதுக்கப்புறம் தொடர்ந்து 3 தடவை MGR முதலமைச்சராக இருந்தார். காமராஜரோட மதிய உணவு திட்டம் அதை சத்துணவு திட்டமாக ஆக்குனது தலைவர் MGR அவர்கள் தான். அதுக்கடுத்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக ஆக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது. இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தாலும் மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சார் MGR. MGR மறைவுக்கு அப்புறம் அந்த கட்சியை தான் ஜெயலலிதா அப்படி கண்டினியூ பண்ணாங்க. ஜெயலலிதாவும் திரைப்பிரபலமாகவே இருந்தாலும் அவ்வளோ பெரிய கட்சியை புதுசாக ஆரம்பிக்கலாம் அவங்களும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களும் மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமையாக மாறி ஒரு நல்லாட்சியை உடையில 2011லேருந்து 2016 வரைக்கும் அவங்க நல்லாட்சி கொடுத்து எம்ஜிஆரோட கட்சிங்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு, அதுக்கடுத்து புரட்சி கலைஞர் அதுக்கப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் அரசியல் வாழ்க்கைக்கு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இப்படி படம் நடிக்கும் போதே மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கை கொண்டு இருந்த எம்ஜிஆர் தான் அந்த அவ்வளோ பெரிய அரசியலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச முடிஞ்சிச்சு. அதுமாதிரி இப்போவும் விஜய் அவர்களும் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கலாம். இருந்தாலுமே இப்போ வரைக்கும் ஒரு அவங்க மாநாட்டை தவிர மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துலேயோ இல்லை வேறு ஒரு மக்கள் பிரச்சனைகளில் உள்ள அனுபவங்களோ அவருக்கு ரொம்ப இல்லை. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்க வீட்டுக்கு போனது, இப்படி ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே கலந்துக்கிட்டு இருக்கார் விஜய். இருந்தாலும் இந்திய ஜனநாயக நாட்டில் யாருனாலும் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு யாருனாலும் வரலாம். இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் திமுக அதிமுகன்னு மிகப்பெரிய ரெண்டு கட்சிகள் இருக்குது. திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மாதிரி அடுத்து எலெக்ஷன் வரும்போது திரும்பவும் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வெற்றியை பெற முடியும். ஏற்கனவே சமீப காலமாக நடிகர் கமலஹாசன் அவர்களும் ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறுன்னு சொன்னதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. 1957க்கு அப்புறம் இருந்த அந்த டயத்தில் இருந்த அரசியல் வேறு, இப்போ தற்சமயம் இருக்கிற அரசியல் வேறு. ஏன்னா எல்லார் கையிலையுமே மொபைல் வந்துருச்சு. எல்லாம் எங்கே தமிழ்நாட்டில் எது எங்கே நடந்தாலும் உடனே உடனே தெரியுது. வேர்ல்டு லெவலில் எது எங்கே நடந்தாலும் உடனே தெரியுது. மொபைலுங்க இருக்கிறதுனால மக்கள் வந்து எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பேப்பர் நியூஸ் வந்தால் தான் ஒரு விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட முடியும். இப்போ அப்படி இல்லைல்ல. ஒரு கட்சிக்கு மக்கள் சப்போர்ட்டு, மிகப்பெரிய சப்போர்ட்டு கிடைக்கணும்னா முதல்ல அந்த கட்சியோட கொள்கை, அந்த கட்சியோட கோட்பாடு இப்படி எல்லாம் உறுதியாக இருந்தால் தான் மக்களும் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. அந்தளவுக்கு இப்போ கொள்கை கோட்பாடு இந்த மண்ணுக்கான அரசியலை வந்து பேசுகிறது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். தளபதி விஜய் அவர்களும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் மக்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவர் பக்கமும் மக்கள் இன்னும் திரும்புவாங்க. ஆனாலும் தற்சமய அரசியலில் சமீப காலமாக பீகார்லேருந்து பிரசாத் கிஷோரை கூட்டு வந்து தேர்தல் வியூகம் அமைக்கிறது, சாதி ரீதியாக மாவட்ட செயலாளர்களை அமைப்பது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திமுக கட்சி அதிமுக கட்சின்னு இப்படி 10ஓட 1 11 அந்த பக்கம் ஒதுக்கிக்கிட்டே போயிடுவாங்க மக்களும் கட்சிகளை. இப்போது ரசிகர்கள் இருக்கிறதுனால இப்போ ஒரு பக்கம் மேலே ஏறி வந்தாலும் பிற்காலத்தில் திரும்பவும் அந்த திமுகவோட கட்சி அதிமுக அது கூட சேர்ந்தது தான் தவெக அப்படிங்கிற ஒரு பின்பம் உண்டாயிரும். சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் மற்ற கட்சிகள்லாம் போட்டி போடுறதுக்கு யோசித்தப்போ கூட அங்கே வேட்பாளரை போட்டு அந்த தேர்தலை சந்தித்தாங்க. 2010லேருந்து இப்போ வரைக்கும் மண்ணுக்கான அரசியலையும் இந்த மக்களுக்கான அரசியலையும் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை தனித்து நின்று விஜய் சீமானன் அளவுக்கு பெருசாக வெற்றி பெறுவாரான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது இந்த 2026 எலெக்ஷனில். ஒருவேளை அந்த தேர்தல் வியூக அமைப்பாளர் வந்து அவங்க தான் நிறைய வியூகம் அமைக்கிறாங்களே. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெட்டியை திமுகவுக்கு முன்னாடி 2021க்கு முன்னாடி ஒரு பெட்டியை கொண்டுக்கிட்டு போவாங்க. அந்த பெட்டிக்குள்ளே வந்து மக்களோட பிரச்சனையை மனுவாக எழுதி கொடுத்து அந்த பெட்டிக்குள்ளே அந்த மனுவை போடுவாங்க. அதை வந்து பூட்டு போட்டு பூட்டி வச்சுருந்து இதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு தீர்ப்போம்னு சொல்லி இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இன்ன வரைக்கும் தீர்ப்பு மக்களோட பிரச்சனை நிறைய பிரச்சனை இன்னும் தீர்க்காமலே இருக்குது. தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது வந்து மக்களை ஒரு முட்டாளாக்குற விஷயம். ஏன்னா தேர்தல் வியூக அமைப்பாளர் அவங்க வந்து மக்களை வந்து எப்படி முட்டாளாக்கி அதன் மூலியம் எப்படி அதன் மூலமாக வாக்கை எப்படி நம்ம பக்கம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வியூகம் அமைச்சு கொடுக்கறது தான் இந்த தேர்தல் வியூக அமைப்பாளரோட வேலையே. சரி, ஓகே. ஜனநாயக நாட்டில் யாருனாலும் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு கட்டாயம் வரலாம். அண்ணன் தளபதி விஜய் அவர்களுக்கு அவரோட அரசியல் வாழ்க்கை பெருசாக வெற்றி பெறுவதற்கு எங்களோட வாழ்த்துக்கள்.